So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ளே நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இந்த ரீஜனை பிரேக் பண்ணுறப்ப, அதாவது twenty two thousand seven hundred ரீஜனை break பண்ணுறப்ப we can expect some upper side momentum அப்படிங்கிறதா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட் எக்ஸாக்டாக அந்த ரீஜனை பிரேக் பண்ண முடியல, அது கீழே தான் ஸ்டெயின் ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்காக நீங்கள் புட்ஸில் போயிருந்தனாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் கிடச்சிருக்காது because of consolidation market. So market ஃபுல்லாக கன்சாலிடேஷனில் போனாலும் நமக்கு பெருசாக ப்ராஃபிட்ஸ் கிடச்சிருக்காது. ஓகே ஃபைன், இதுதான் இன்னைக்கான மார்க்கெட். இதை தாண்டி பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை, ஃபேன்சியாக எதுவும் நடக்கல மார்க்கெட்ஸில். ஸோ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற கான்செப்ட் மூவ் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் இந்த லோவை சொல்லுவேன். Because இந்த லோ வந்துட்டு ஒரு ஃபேர் வேல்யூ கேப்போட அலைன் ஆகியிருக்கு. உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரீஜன் கிட்ட இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜனில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது ஜஸ்ட் வந்துட்டு இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் நீங்கள் மார்க் பண்ணீங்கன்னா எக்ஸாக்ட்லி ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன் பக்கத்தில் ஒரு ஃபேர் வேல்யூ கேப் அலைன் ஆகியிருக்கு. அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஃபுல்லாக லிக்விடிட்டி இருக்கும். அண்ட் அட் the same டைம்ல இங்கே நமக்கு வந்துட்டு ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன் நமக்கு பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum. And இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு almost twenty two thousand five hundred and eight nine eighty nine to twenty two thousand five hundred and seventy eight, which is almost வந்துட்டு ஒரு twenty point zones. So I think this one be the greatest point அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட்டுங்கிறது கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்கும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கான மார்க்கெட் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். nifty இந்த ஜோனை பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum. And at the same டைமில் banknifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஸோ banknifty நம்மளுடைய character change exactly to be precise இந்த லோவில் நடந்திருக்கலாம். அப்படி இல்லைனா இந்த லோவும் நமக்கு வந்துட்டு ஒரு கேரக்டர் சேஞ்ச் தான். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்துட்டு அந்த பிரேக்கருக்குள்ள மார்க்கெட்ஸ் மூவ்மெண்டம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டவுன் சைடில் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அகெயின் அதே மாதிரி நிஃப்டியில் இருந்த மாதிரி எக்ஸாக்ட் ஃபேர் வேல்யூ கேப் இந்த பாயிண்ட்ஸ்லையும் இருக்குது. அண்ட் இந்த பாயிண்ட்ஸில் தான் அந்த ஃபேர் வேல்யூ கேப்லேருந்து மார்க்கெட்ஸ் திரும்பி இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா, ஒன்ஸ் இந்த ஃபேர் வேல்யூ கேப்பை கீழே பிரேக் பண்ணி இந்த ஃபேர் வேல்யூ கேப்புக்கு திருப்பி வரப்ப நம்ம நம்ம டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இதுதான் என்னுடைய க்ரூஷியல் ரீஜன். ஸோ இந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் தேர்ட்டிலேருந்து forty nine thousand hundred and forty வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இது வந்துட்டு ஒரு ஹீட்டடப்பான லெவல்ஸாக இருக்கும். ஸோ அதனால் இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மைட் பி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.